நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, கரூர், கோயம்புத்தூர், கூடலூர், மைசூர் வரை ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு தேசிய நெடுஞ்சாலை இருந்தது. இதன் தொடக்கப்பகுதி இந்த சாலை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் இருவழிச்சாலை பணியின் போது நாகப்பட்டினம் அங்காளம்மன் கோயில் அருகிலிருந்து புத்தூர் வரையிலான பகுதியை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து தமிழக நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக நாகப்பட்டினம் தஞ்சாவூர் பழைய இரு இருவழிச்சாலையை புதுப்பிக்கும் பணியின் கீழ் தற்போது இந்த சாலை நாகப்பட்டினம் அங்காளம்மன் கோயில் அருகிலிருந்து புத்தூர் வரை முழுவதுமாக மேம்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியின் கீழ் நாகப்பட்டினம் விபிஎன் மகால் அருகே மற்றும் புத்தூர் நாகை ஆஸ்பத்திரி அருகே இரு இடங்களிலும் சாலையின் இருபுறங்களிலும் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் நிறைவடைந்தவுடன் அங்காளம்மன் கோயில் முதல் புத்தூர் வரை சாலையின் மேற்பகுதியில் இறுதி லேயர் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கி நடைபெற உள்ளது. அங்காளம்மன் கோயில் முதல் புத்தூர் வரை இச்சாலையை இருபுறங்களிலும் விரிவாக்கம் செய்யவும், புதிதாக உப்பனாற்றில் பாலம் அமைக்கவும் கோரிக்கை மனு கடந்த நுகர்வோர் காலாண்டு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் நாகை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் பயணிகள் சங்கம் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி வரை விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது.